நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாதங்களில் ரொம்பவே மங்களகரமான மாதமாக இருக்கக்கூடிய மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசியை ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏகாதசியில என்ன மாதிரியான சிறப்புகள் எல்லாம் அடங்கியிருக்கு, மேலும் ஏகாதசி விரதத்தை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களும் இதுக்கப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கன்னிராசி என்பவர்கள் சந்திக்க போறாங்க அப்படின்றத பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திதிகளுமே தனித்துவத்தோடு வந்து காணப்படக்கூடியது. அதில் எல்லா திதிகள்லையுமே பதினோராவதாக வரக்கூடிய திதியாக ஏகாதசி திதியானது பார்க்கப்படுது. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு திதிங்க. அதாவது இந்த நாளில் பெருமாளுக்காக நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வளங்கள் எல்லாமே வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஏகாதசிகள்ல மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது ஏகாதசியில் விரதம் இருந்தாலே போதும், அளவில்லாத நலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே கிருஷ்ணனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறது இன்னுமே வந்து சிறப்பானதுங்க. அதாவது இந்த ஏகாதசியை மட்டும்தான் சொர்க்க வாசலானது திறப்பாங்க. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. ஸோ இதற்காகவே வருடம் முழுவதும் பெருமாளை வழிபாடு செய்யக்கூடியவங்க காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். அவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல எப்போ வருது, எந்த நாள்ல வருது, எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தால் நமக்கு அதிர்ஷ்டம் செல்வ வளம் எல்லாம் கிடைக்கும், குறிப்பா பெருமாளுடைய அருள் வந்து கிடைக்கும் அப்படின்றத பத்தி எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல பெருமாளுக்குரிய அற்புதமான மந்திரமான ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை தவறாம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதாவது நம்மளுடைய மனதார இந்த மந்திரத்தை நீங்க நினைச்சிட்டு ஒரு முறை வாயார சொல்லும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். குறிப்பா மார்கழி மாதத்துல இந்த மாதிரியான பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்வதால நம்முடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வளமையானது சேரும். ஸோ தவறாம நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த வரக்கூடிய ஏகாதசி விரதம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு இருக்கு. சொல்லப்போனால் இந்த திதி ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கே ஸ்டார்ட் ஆகுது. ஜனவரி பத்தாம் தேதி காலையில் பத்து மணி ரெண்டு நிமிடம் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த நாளில் நம்ம கண்டிப்பாக விரதம் இருந்தோம் அப்படின்னா பெருமாளுடைய அருளை வந்து பெறலாம். அதாவது விரதங்கள் பல இருந்தாலுமே கூட இந்த ஏகாதசி அப்படிங்கிறது ரொம்பவே உயர்வான ஒரு விரதம். ஏகாதசியில் விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லப்போனால் நம்முடைய பாவங்கள் எல்லாமே தீர்ந்து மோட்சம் தரக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த விரதத்தை மோட்ச விரதம் அப்படின்னு கூட அழைப்பாங்க.
ஸோ இது ஏகாதசி விரதத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். இருந்தாலுமே வாழ்க்கைக்கு பிறகு கிடைக்கக்கூடிய மோட்சம் மட்டும் இல்லைங்க, நம்ம வாழும் பொழுதே நமக்கு மோட்சம் கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு விரதம்னா அது ஏகாதசி விரதம் தான். ஸோ இந்த ஆண்டு வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை வந்து கண்டிப்பாக எல்லாரும் வந்து இருங்க. சொல்லப்போனால் இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறதுனால நம்மளுடைய துன்பங்கள் தீர்ந்துடும், வெற்றிகள் கிடைக்கும், செல்வம் சேரும், நோய்கள் தீர்ந்து போகும், நிறைய பிரச்சனைகள் வந்து காணாமல் போகும். இதனால் இந்த விரதத்தை நீங்களும் தவறாமல் வந்து இருங்க. மோட்சங்களை எல்லாம் வழங்கக்கூடிய இந்த ஒரு விரதத்தை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக பெருமாளுடைய அருளை வந்து ஈஸியாக வந்து பெறலாங்க. நன்மைகள் தரக்கூடிய ஏகாதசி விரதம் யாரெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏகாதசியில விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யறதோட மட்டும் இல்லாம ஏழை எளியவர்களுக்கு அன்றைய தினத்துல உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்களை எல்லாம் செய்யுங்க. இது போல செய்வதாலையும் ஈஸியா உங்களால நல்ல ஒரு மாற்றத்தை வந்து அடைய முடியும். ஏகாதசியில விரதம் இருக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதன் அடிப்படையில கன்னிராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு புதுமையான துவக்கத்திற்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லப்போனா இது உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதமா அமைஞ்சிருக்குங்க. உங்களை சார்ந்தவங்க மற்றும் உங்களுடைய வளர்ச்சியில வந்து கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த டைம்ல உங்களுடைய மன அழுத்தம் அப்படிங்கிறது போக்கிக்கணும் அப்படின்னா நீங்க யோகா, தியானம் இதெல்லாம் வந்து செய்துக்கோங்க. இது உங்களுடைய உடலை நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் மனதில் வந்து இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் போக்கி கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். பொதுவாக வாழ்க்கை குறித்த தெளிவான ஒரு பார்வையை தரக்கூடிய மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்க கூட வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கட்டும், ஊழியர்களோட ஒரு இணக்கமான ஒரு செயல்பாடுகளோட நீங்கள் இருக்கணும். அதுதான் வந்து நல்லதும் கூட. அலுவலகத்திலையும் ஒற்றுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுது. ஒற்றுமையால் மட்டும்தான் உங்களால் வேண்டிய விஷயங்களை உங்களால் வந்து சாதிக்கவே முடியும். அதனால கன்னிராசி என்பவர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து ஒற்றுமையோடு வந்து இருக்கணும். பொருளாதாரம் மற்றும் நிதி சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கன்னிராசி என்பவர்களே நீங்கள் கவனமாக வந்து இருக்கணுங்க. அதாவது செலவுகளை குறைச்சிட்டு சேமிப்பு முதலீடுகளை எல்லாம் நீங்கள் செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது எவ்வளவுதான் செலவுகள் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட அதை எந்த அளவுக்கு உங்களால் வந்து குறைக்க முடியுமோ அதுலேருந்து ஒரு பகுதியை மட்டுமாவது சேமிப்பில் வந்து செலுத்துங்க. எதிர்காலத்திற்கு தேவையான நிதி திட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சேமிக்கிறதுக்கும் ஆரம்பிக்கலாம். அதற்கும் நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். மேலும் உங்களுடைய அன்புக்குரியவங்களோட ஒரு பொன்னான மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல வாய்ப்பெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய பங்களிப்பு எல்லாத்தையுமே வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ புதிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். என்னதான் வாய்ப்புகள் கிடைத்தாலுமே கூட அதை பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான் புத்திசாலித்தனம். அந்த வகையில் கன்னிராசி என்பர்களே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் நல்ல முறையாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அதன் மூலமாக நல்ல பலன்களை எல்லாம் நீங்கள் வந்து பெறுவீங்க. பொதுவாகவே கன்னிராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதில் முதலிடத்துல வந்து இருக்கணும் அப்படின்றத காட்டிலும் அந்த இடத்துல அதனுடைய முக்கியத்துவத்தில் ஒரு நபராக இருந்தால் போதும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்ப்பாங்களே தவிர ஃபஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. புதனை ராசி அதிபதியை பெற்றிருக்கக்கூடியவங்க, அதாவது புதன் அப்படின்றவர் புத்திக்காரகன், தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் மட்டுமே முன்னேறணும் அப்படின்ற ஒரு கொள்கையோடு இருக்கக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு சிறப்பான செயல்பாடுகளோடு இருக்கணும், தனித்துவத்தோடு நம்ம வந்து காணப்படணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ அந்த அன்பர்கள் பல கஷ்டங்களுக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வச்சுருக்காங்க. இந்த ஆண்டு அவங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நிறைய விஷயங்கள்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதுவும் ஜனவரி மாதம் வியாபாரிகளுக்கெல்லாம் திடீரென பணவரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் வேற்று மதத்தவர்களும் உங்களுக்கு நல்ல ஒரு உதவி செய்வாங்க. இந்த மாதம் ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சாதிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். எதையாவது எப்படியாவது செய்து நம்ம சாதிக்கணும், முன்னுக்கு வரணும் அப்படின்ற ஒரு கொள்கையோடு வந்து இருப்பீங்க. தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இணைந்து செயல்படுவாங்க. ஸோ நீங்களும் அவங்க கூட ஜாயின் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்களில் வந்து உங்களால் பணியாற்ற முடியும். குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடிய கன்னிராசி பெண்களாக இருக்கீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் கணவனோடு இருந்து வந்த அனாவசியமான சண்டைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போகுங்க. அதாவது எல்லாமே தீர்ந்து சந்தோஷமான ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு ஏற்படும். அன்பானது பெருக ஆரம்பிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் விஐபிகளுடைய அறிமுகத்தின் மூலமாக நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய திறமைகளானது வெளிப்பட ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா நிறைய அளவில் முன்னேற்றத்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு மாதங்க. எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து நடக்க ஆரம்பிக்கும். மேலும் பணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. அதே நேரம் இந்த காலகட்டங்களில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் ஒரு சில தடை தாமதங்கள் எல்லாம் ஏற்படும். ஆனால் பின்னாடி அது எல்லாமே வந்து சரியாக போகி நீங்கள் என்ன முயற்சி பண்ணீங்களோ அந்த விஷயத்தை வந்து அடைய முடியும். ஸோ சின்ன சின்ன தடை தாமதங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாருமே மதிக்கும்படியாக நீங்கள் நல்ல மதிப்பெண்களை எல்லாம் பெறுவதற்கு கண்டிப்பாக கடுமையாக வந்து படிக்கணுங்க. படிப்பில் நல்ல ஒரு கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா போதும், இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மதிப்பெண்களும் வந்து கிடைக்கும். பொதுவாகவே ஒவ்வொரு விதமான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கும் பொழுதும் அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் நமக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை எல்லாம் நீங்கள் வந்து செய்துக்கோங்க. பரிகாரமாக கன்னிராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்க சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று வில்வ மாலை அணிவித்து நீங்கள் தரிசனம் செய்துட்டு வருவது நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவுல வைகுண்ட ஏகாதசியினுடைய சிறப்புகளை பற்றியும் அன்றைய தினத்துல நீங்க என்ன செய்தால் உங்களுடைய வளங்கள் எல்லாம் அதிகரிக்கும், பெருமாளுடைய அருளாசியை வந்து பெற முடியும் அப்படின்றத பற்றியும், இந்த வைகுண்ட ஏகாதசி நடைபெறக்கூடிய நாட்களுக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படின்றதையும் கன்னிராசி அன்பர்களை தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.